Vijayakanth உடல்நலக்குறைவால் காலமானதை அடுத்து அவருடைய உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்த வந்திருந்தார் Vijay. அப்பொழுது விஜயகாந்தோட உடலை சில நொடிகள் பார்த்தவாறு நின்றிருந்த அவர் கண் கலங்கி நின்றார். அங்கிருப்பவர்களையும் உருக்குலைய செய்தது. இந்த சூழல்ல அது குறித்து விஜயின் தந்தையும் இயக்குனருமான எஸ் ஏ சந்திரசேகர் மனம் திறந்து பேசியிருக்காரு. இடையே விஜயகாந்த் இறந்த அன்று நள்ளிரவு அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்திருந்தார் Vijay. இந்த உடலை சில நொடிகள் பார்த்தவாறு நின்றிருந்தவர் சட்டென கண்ணும் கலங்கினார். அங்கிருந்த பலரையும் உருகச் செய்தது. இது அவருக்கு விஜயகாந்த் மேல் இருக்கும் பாசத்தையும் நன்றியையும் ரசிகர்களை உணர வைத்தது. இந்த நிலையில விஜயகாந்தோட நெருங்கிய நண்பரும் அவரை வைத்து பத்துக்கும் மேற்பட்ட படங்களை இயக்கியவருமான எஸ் ஏ சந்திரசேகர் சமீபத்துல ஒரு பேட்டி ஒன்றுல இது குறித்து பேசியிருந்தாரு. விஜயகாந்த் உடலை பார்த்து Vijay கண் கலங்கியதற்கு காரணம் நன்றி விசுவாசம் தான். நாம் தற்பொழுது இருக்கும் இடத்திற்கு வருவதற்கு முக்கியமான காரணம் அவர்தான். இதுதான் கண்கள்ல கண்ணீராக வந்து அஞ்சலி செலுத்த வைத்தது. Vijay அவரோட கரியர்ல ஆரம்பத்துல இருந்த போது விஜயகாந்த் பீக்ல இருந்தாரு. அதனால அவர் Vijay கூட இணைந்து நடித்தால் அவருக்கும் பிரபல்யம் கிடைக்கும் என்று நினைத்த எஸ் ஏ சந்திரசேகர் விஜயகாந்த் கிட்ட உதவி கேட்டாரு. அவரும் ஒத்துக்கொண்டு நடித்து கொடுத்தார். அதனாலேயே அந்த திரைப்படம் பல நாட்கள் ஓடி வெற்றி திரைப்படமாக அமைந்தது குறிப்பிடத்தக்கது.